Шадди!

என்னுடைய சூழ்நிலையில் சொல்லிவிட்டு சூழ்நிலையில் பேசிய சூழ்நிலையில் புத்தம் சரி நம்ம கத்தார் விஷ்ணுவை சுவையே தெரிக்கிறேன் இல்ல நான் கத்தார் துகாசி என்று பார்க்கக்கூடியது தேவ సన్నిதியில் தா கேபிச்சு கூட்டாரே சொந்தமவனே லோபத்தின் பாவஹை ஹனவியை சமச்சத்யா എല്ലോടും യേശുവിനെ കുറിച്ച്

Ruth Naomi, Mrs. Rachel Samuel and Mrs. Shiny Irving, Abide, Mrs. Shiva Yes, Yester, Mrs. Blessing Annie, Mariam Elizabeth, Mrs. Sosa.